அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பின்பு நான், இறைவனே, உனக்கு இடம் உண்டுமா என்று கேட்டேன். அல்லாஹு தஆலா சொன்னான், கௌதுல் ஆலமே, நான் இடத்திற்கு இடமாகவிருக்கிறேன். இடத்தையும் உலகங்களையும் நானே உண்டாக்குகிறவனாயிருக்க, இன்சானின் இருதயத்தில் இருக்கும் ரகசியத்தை தவிர எனக்கு வேறு இடமில்லை. விளக்கம்: ராத் என்னும் ஹக்காகிய இறையின் பிரணவ உள்ளமையின்படி ஹக்குக்கு ஓரிடமில்லை. இடத்துக்கு இடமானது அதற்கு இடமொன்றில்லை என்னும்படி ஹக்காகிய இறையே எங்குமாய் பூரணமாய் இடையற நிறைந்து பிரபஞ்சமனைத்துமாய் பிரிவற நிறைந்து அனைத்தும் தானேயாகி மறைந்து குறைந்து கொண்டே இருப்பதுமின்றி நிறைந்து கொண்டேயிருப்பதுமின்றி குறைவு நிறைவு இல்லாதவனாய் சர்வ வியாபகியாய் உள்ளவனே அவனாகும். எனவே பூரண மனிதனாகிய இன்சான் காமிலின் உள்ளத்திலே உள்ள சிர்ராகிய ரகசியமே அவனுக்கு இடமாவது தவிர அவனுக்கு வேறிடமே இல்லை. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ரிசாலத்துல் கௌசியா எனும் நூலிற்கு மெய்ஞான போதனை அல்லது இரட்சணிய பிரபந்தம் என்று எழுதிய விளக்க உரையிலிருந்து.